சின்ன மாதிரி பெரிய மாதிரி கல்லாலங்குடி முத்து மாடு சூப்பர் மாடியா லோடு இருக்குது. கல்லாலங்குடி ராஜேந்திரன் மூச்சுட்டு வந்த மாடு. அடடடடடடடா. பிடிக்காது வருது மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஃபேன், ஒரு ஃபேனுங்க. வெளியே போ. மாடு சூப்பர் மாடியா. கல்லாலங்குடி ராஜேந்திரன் மூச்சுட்டு வந்த மாடு வெற்றி பெற்றது. பிடிக்கதான் ஆள் இல்லை போ. தம்பி கல்லாலங்குடி என்எஸ்கே அருள் அருள் மாடு.
வெளியில
கல்லாலங்குடி ஜல்லிக்கட்டு பேரவை கேட்ட மாடுப்பா. ஆனா எல்லாம் கூட போனேன் விழாக்குழு பாருங்க.
விழாக்குழு என்ன பண்றீங்க?
யாரு அழகா கடுகு மாடு வெற்றி பெற்றது. ஒரு வார்த்தை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.